Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்தியன் 2 திரைப்படத்துக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். சென்னை ரசிகர்களுக்கு இது ஹாப்பியாக நியூஸாக இருந்தாலுமே வந்து சென்னையில் தாண்டி வெளியே இருக்க ரசிகர்களுக்கு கண்டிப்பாக வந்து இது சோகமான நியூஸாக தான் இருக்கும். ஏற்கனவே வந்து 2.0க்கு இந்த மாதிரி தான் பண்ணீங்க, அதுவும் வந்து இந்த மாதிரி தான் ஆச்சு, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி திட்டிக் கொண்டு வருகிறார்கள். என்ன ஆச்சுன்னா, இந்தியன் 2 திரைப்படம் ஜூலை 12ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக வந்து வெற்றி திரைப்படமாக கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் போராடி கொண்டு இருக்கு. ஏன்னா வந்து இதுக்கு முன்பு ரிலீஸ் ஆன லால் சலாம், பொன்னியின் செல்வன் திரைப்படங்கள்லாம் பட்ஜெட் போட்ட பட்ஜெட்டே வராமல் லாஸ்ட்டில் தான் வந்து லைக்கா நிறுவனம் போய்கொண்டு இருக்கு. ஸோ அதனால் இந்தியன் 2 திரைப்படம் பெரிய ப்ராஃபிட் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு கண்டிப்பாக அது கொடுத்தே ஆக வேண்டும். அட்லீஸ்ட் வந்து ஒரு 1000 கோடியாவது வந்து கொடுத்தாக வேண்டும் லைக்கா நிறுவனம் சர்வே ஆகணும்னா. ஸோ அதனால் வந்து லைக்கா நிறுவனம் ஒரு பிளான் பண்ணி இந்த திரைப்படத்தை ஐமேக்ஸில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம். ஸோ ஐமேக்ஸில் ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக வந்து ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றமாக இருக்கும். வசூல் ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ஸோ ஐமேக்ஸ் திரையரங்கில் வந்து மேக்ஸிமம் வந்து சிட்டி சைடில் தான் அதிகமாக இருக்கும். சென்னையில் வந்து அதிகமாக இருக்கும், பெங்களூர் அந்த மாதிரி வந்து சிட்டி சைடில் வந்து ஐமேக்ஸ் திரையரங்குகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ரசிகர்கள் ஐமேக்ஸ் திரையரங்கத்தில் வந்து இந்தியன் 2 திரைப்படத்தை பார்க்க ஆசைப்படுவாங்க. ஆனால் வில்லேஜ் சைடு இருக்க திரையரங்குகள் வந்து ஐமேக்ஸ் கெப்பாசிட்டி சுத்தமாக வந்து இருக்கவே இருக்காது. ஸோ வந்து நார்மல் 2D capacity மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ இதனால் வந்து சிட்டி சைடு இருக்க ஆடியன்ஸ் மட்டும்தான் வந்து ஐமேக்ஸ் திரையரங்கில் வந்து இந்தியன் 2 திரைப்படத்தை ரசிக்க முடியும். நார்மலாக வில்லேஜ் சைடில் இருக்க ஆடியன்ஸ் வந்து வெறும் வந்து 2Dயில் மட்டும்தான் வந்து இந்தியன் 2 திரைப்படத்தை பார்க்க முடியும். ஸோ இதில் என்ன லாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ ஐமேக்ஸ் திரையரங்கில் வந்து ஒரு படத்தை வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வந்து வாங்குறாங்களோ அதே ரூபாய்க்கு தான் வந்து நார்மல் திரையரங்களும் வந்து வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அதிக ரேட் வந்து மேபி போக வாய்ப்புகள் இருக்குது இந்தியன் 2. ஸோ இந்த மாதிரி வந்து அதிக ரேட் போகும்போது வந்து கண்டிப்பாக வந்து இந்தியன் 2 வந்து சிங்கிள் தேட்டர் வச்சுருக்கவங்களாம் வந்து வாங்க மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப வந்து யோசிப்பாங்க வாங்குறதுக்கு. ஸோ இது வந்து இந்தியன் 2க்கு மிகப்பெரிய மைனஸாக விழ வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஐமேக்ஸ்னால வந்து வில்லேஜ் ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை நம்ம வந்து சிட்டியில் வந்து பார்த்துக்கலாம், ஐமேக்ஸ் தேட்டரில் வந்து போய் பார்த்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்து இந்த படத்தை வந்து ஐமேக்ஸ்க்கு வந்து எதிர்பார்ப்பாங்க. அதனால் வந்து சாதாரண சின்ன சின்ன திரையரங்கில் 2Dயில் இருக்க திரையரங்கில் வந்து கூட்டம் வந்து கொஞ்சம் கூட இருக்காமல் அந்த தேட்டரில் இருக்க வசூல் வந்து பாதிக்கும். அந்த தேட்டரும் வந்து படத்தை வந்து 1 வீக்கில் தூக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதே பிரச்சனை தான் 2.0 திரைப்படத்துக்கும் ஏற்பட்டுச்சு. 2D வந்து சின்ன சின்ன வில்லேஜ் ஏரியாவில் இல்லாததால் வந்து சிட்டி சைடில் மட்டும்தான் வந்து 2D இருந்ததால் சிட்டி ரசிகர்கள் மட்டும்தான் 2.0 கொண்டாடினாங்க. வில்லேஜ் ரசிகர்கள் அந்த திரைப்படத்தை வந்து கம்ப்ளீட்டாக ஒதுக்கிட்டாங்க. அதே நிலைமை இந்தியன் 2க்கு வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயமும் வந்து இப்போ வந்து ஏற்படுத்திருக்கு ரசிகர்கள் மத்தியில். எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சு தான் வந்து லைக்கா நிறுவனம் ஐமேக்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக இதுக்கான பிளான் வச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.